Hello guys, இன்னைக்கு நம்ம வீடியோவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த நூற்றம்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட திரைப்படங்களை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் இனிக்கும் இளமை முதல் படமாக நடித்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அகல் விளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நீரோட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திரும்ப சாமந்தி பூன்னு படம் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தூரத்து இடி முழக்கம், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் சட்டம் ஒரு இருட்டறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் சிவப்பு மல்லி, அதே வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நெஞ்சினிலே துணிவிருந்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று சாதிக்கொரு நீதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று நூலருந்த பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று நீதி பிழைத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பார்வையின் மறுபக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்டணத்து ராஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆட்டோ ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சிவந்த கண்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஓம் சக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சட்டம் சிரிக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நான் சூட்டிய மலர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கௌரி கல்யாணம் டௌரி கல்யாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சாட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மதுரை சூரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மெட்ராஸ் வாத்தியார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தீர்ப்பு என் கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வெற்றி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நூறாவது நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வேங்கையின் மைந்தன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு குழந்தை இயேசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வெள்ளைப்புறா ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நல்ல நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாமன் மச்சான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சபாஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாளை உனது நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சத்தியம் நீயே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இது எங்க பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வைதேகி காத்திருந்தாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு குடும்பம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அலை ஓசை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சந்தோஷ கனவுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் புது யுகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நவக்கிரக நாயகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ராமன் ஸ்ரீராமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு புதிய சகாப்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னை பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தண்டனை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அமுதகானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எங்கள் குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஈட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நீதியின் மறுபக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு புதிய தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கரிமேடு கருவாயன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மனக்கணக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நானே ராஜா நானே மந்திரி, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் அம்மன் கோவில் கிழக்காலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நம்பினார் கெடுவதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எனக்கு நானே நீதிபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வசந்த ராகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஊமை விழிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அன்னை என் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தழுவாத கைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தர்ம தேவதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஒரு இனிய உதயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சிறைப்பறவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு சொல்வதெல்லாம் உண்மை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பூமழை பொழியுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேலுண்டு வினையில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வீரபாண்டியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வீரன் வேலுத்தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கூலிக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நினைவே ஒரு சங்கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சட்டம் ஒரு விளையாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மனதில் உறுதி வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு உழவன் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலையும் நீயே மாலையும் நீயே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மக்கள் ஆணையிட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு உள்ளத்தில் நல்ல உள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தெற்கத்தி கள்ளன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பூந்தோட்ட காவல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தம்பி தங்க கம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நல்லவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு செந்தூரப்பூவே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு உழைத்து வாழ வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தென்பாண்டி சீமையிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் அடுத்து என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பாட்டுக்கு ஒரு தலைவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பொறுத்தது போதும், அதே வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பொன்மனச் செல்வன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தர்மம் வெல்லும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ராஜா நடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மீனாட்சி திருவிளையாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புலன் விசாரணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புது பாடகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சந்தன காற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிறையில் பூத்த சின்ன மலர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்கிட்ட மோதாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சத்திரியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவரோட நூறாவது படமான மிகப்பெரிய ஹிட்டான கேப்டன் பிரபாகரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மாநகர காவல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சின்ன கவுண்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பரதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காவியத் தலைவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தாய்மொழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோவில் காளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏழை ஜாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சர்க்கரை தேவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ராஜதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எங்க முதலாளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செந்தூர பாண்டி. இந்த படத்தில் தான் வந்துட்டு தளபதி விஜய் வந்துட்டு அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சேதுபதி ஐபிஎஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஹானஸ்ட் ராஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பதவி பிரமாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு என் ஆசை மச்சான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெரிய மருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கருப்பு நிலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திருமூர்த்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காந்தி பிறந்த மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தாயகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தமிழ்ச்செல்வன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அலெக்சாண்டர், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தர்மச்சக்கரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் உளவுத்துறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தர்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வீரம் விளைஞ்ச மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் கள்ளழகர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பெரிய அண்ணா மூவி. இந்த படத்தில் தான் வந்துட்டு சூர்யா நடிச்சிருப்பாப்புல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அதே வருஷத்தில் கண்ணுபட போகுதையா. அப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தில் வந்துட்டு வானத்தை போல, அதே வருஷத்தில் வல்லரசு, அடுத்து ரெண்டாயிரத்தில் சிம்மாசனம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாஞ்சிநாதன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் நரசிம்மா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதில் விவேக் கூட வந்துட்டு விவேக் வந்துட்டு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஒரு கெஸ்ட் ரோல் வரும் இந்த மூவியில், கெஸ்ட் ரோலாக தான் நடிச்சிருப்பாப்புல. ரெண்டாயிரத்தி ஒன்று தவசி, ரெண்டாயிரத்தி ரெண்டு ராஜ்யம், ரெண்டாயிரத்தி ரெண்டு தேவன், ரெண்டாயிரத்தி ரெண்டு ரமணா. இந்த படம் தான் வந்து ஏஆர் முருகதாஸுக்கு வந்துட்டு செம ஹிட் கொடுத்த மூவி. ரெண்டாயிரத்தி மூணு சொக்கத்தங்கம், ரெண்டாயிரத்தி மூணு தென்னவன், ரெண்டாயிரத்தி நாலு எங்கள் அண்ணா, ரெண்டாயிரத்தி நாலு கஜேந்திரா, ரெண்டாயிரத்தி நாலு நிறைஞ்ச மனசு, ரெண்டாயிரத்தி ஆறு மாயாவி, ரெண்டாயிரத்தி ஆறு பேரரசு, ரெண்டாயிரத்தி ஆறு சுதேசி, ரெண்டாயிரத்தி ஆறு தர்மபுரி, ரெண்டாயிரத்தி ஏழு சபரி, ரெண்டாயிரத்தி எட்டு அரசாங்கம், ரெண்டாயிரத்தி ஒம்பது மரியாதை, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எங்கள் ஆசான், ரெண்டாயிரத்தி பத்து விருதகிரி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சகாப்தம், ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழன் என்று சொல்ல மூவி தான் அவருக்கு வந்து கடைசி மூவி. இதில் அவர் பையனுக்கும் நடிக்க வழியாக இருந்துச்சு. ஆனால் அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.